ஆனால் மனசெல்லாம் புழுங்கிக்கிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு புழுங்கிக்கிட்டு இருக்கு, எல்லா துறையும் வெந்து ரொம்ப நொந்து போய் இருக்கிறாங்க.
எத்தனை வாட்டி எடுக்கலாம் அதில்? என்னது? எத்தனை வாட்டி எடுக்கலாம்?
எல்லாருக்கும் தெரியும், அது உங்கள் முகங்களையும் பிரதிபலிக்குது.
மூணு டைம் எடுக்கலாம். இதை விட பெஸ்ட்டு இருக்குது.
அநேகமாக அதிகமாக இங்கே வந்திருக்கிறவங்க அவருக்கு பணம் கொடுத்த ஃபைனான்சியர்களாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெஸ்ட்டு, இதோட பெஸ்ட்டு இருக்குது.
பெரிய தில்லு வேணும் அவருக்கு.
பானசோனிக் நல்லா தானே இருக்கும்?
இந்த சகுந்தலாவின் காதலை நீ நல்லா சகுந்தலாவை காதலிச்சுக்கிட்டே இருப்பா, எப்படியோ அந்த படம் நல்லா ஓடும், கவலைப்படாதீங்க.
நல்லா தான் இருக்கும். எவ்வளோ இது? எழுபத்தஞ்சு சம்திங் வரும். எழுபத்தஞ்சு.
செல்வமணி சார் சொல்லிட்டு போன மாதிரி என்ன அதை பேச வேண்டி இருக்குன்னா எவ்வளோ பெரிய கொடுமை இது.
டென் எயிட்டி தானே?
முதல்
டென் எயிட்டி ரெக்கார்டிங் தானே? ஆமாம்.
எங்கே சீனிவாசன் சார் போயிட்டாங்களா?
அதில் வந்து முப்பத்தி அஞ்சு நிமிஷம்.
சிவஸ்ரீ சீனிவாசன் எல்லாத்தையும் என்ன அம்போன்னு விட்டு போட்டு போயிட்டாங்கப்பா.
டென் எயிட்டி
இவன் பேச போகிறதுக்கு நாங்கள்லாம் பொறுப்பு இல்லைன்ட்டு பயந்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டிவி உள்ளே ஹெச்டி டிவிலையும்
எனிவே, நான் உண்மையைத்தான் பேசுவேன், தேவையைத்தான் பேசுவேன், அத்தியாவசியத்தை தான் பேசுவேன், சத்தியத்தை தான் பேசுவேன்.
ஹெச்டியில் வந்து ஹெச்டிவியில் வந்து இது அறுபத்தஞ்சு, டிவியில் வந்து நாற்பத்தி
முதல்ல இந்த மத்திய அரசாங்கம்னு ஒன்று இருக்கு, அவங்க மண்டையில எல்லாம் ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. இல்லை, எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்க. யாரும் இது வரைக்கும் அதை பேசலை, பேச வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். முதல்ல இது ஏமாத்து வேலை. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில் இது வருதுன்னா இயல், இசை, நாடகம் எப்படி அந்த காலத்துல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களா மக்களை மகிழ்விச்சுக்கிட்டு இருக்கிற நாடகம் எதுல இருந்து வந்தது? அப்புறம் எதுக்கு அமிதாப் பச்சனை போய் நீ கக்கூஸ் விளம்பரத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்க? யாரையாவது போட. ஏன் எம்பி எம்எல்ஏ எத்தனையோ பேர் போய் அங்க உட்கார்ந்து இருக்காங்களே, ஏன் அவங்களுக்கு அப்படி செய்யற? பத்மபூஷன் கொடுக்குற, பத்மஸ்ரீ கொடுக்குற. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரி காசு உனக்கு எதுக்கு வேணும்? சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னா எனக்கு தெரியாம கேட்கிறேன், என்னங்க அர்த்தம்? என்ன பாவம் செய்யறவங்களா? அப்புறம் அவங்க காசு மட்டும் உனக்கு இனிக்குதா? முதல்ல மாத்தணும், என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரின்னு போடுங்க. மத்திய அரசாங்கம் யார் கேட்டுட்டு இருக்காங்க? சம்மந்தப்பட்டவங்க சொல்ல மாட்டீங்க. இந்த வரி குதிரை கோவேறு கழுதைக்கும் வரி வருமாப்பா ஜெகன்? இல்ல, அணிலுக்கு ஒரு மூணு வரி இருக்கு, வரி குதிரைக்கு இருக்கு, கோவேறு கழுதைக்கு இருக்கா? அதை தவிர எல்லாத்துலேயும் வரி போடுறாங்க. இல்ல, நிறைய விஷயங்கள் சாட வேண்டி இருக்குது. அது எப்படிங்க ரத்தம் கொதிக்கலைங்க? சினிமா இல்லாம இந்த இண்டஸ்ட்ரி வாழ முடியுமா? உலகம் வாழ முடியுமா? எவ்வளவு பெரிய ரிலாக்ஸேஷனுக்காக இவ்வளவு பெரிய திரையரங்கம், மேட்னி ஐடியல், எத்தனை சிஎம், எத்தனை பிஎம், எத்தனை பிரசிடென்ட் உலகம் முழுக்க ஆயிருக்காங்க. அதை சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில போட்டு இருபத்தெட்டு பர்சன்ட் தமிழ்நாடும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து பதினெட்டு மீட்டிங் போட்டு உட்காந்து பிரதமர் அப்படி தான் சொன்னார். இந்தியில பேசி ஒரே வரி, ஒன் நேஷன், ஒரே வரி, one nation one tax. Okay, one nation one tax. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இந்த முப்பது பர்சன்ட் கேளிக்கை வரி எதுக்கு? அந்த கேளிக்கை வரிக்கு முப்பது பர்சன்ட்டுக்கு அதுக்கு ஜிஎஸ்டி. ஏன்னா மடையனுங்களா எல்லாம் அறுபத்தஞ்சு. இன்னொன்று மக்கள் எல்லாமே சில பேர் திசை திருப்பிட்டாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க திரையரங்கு இவங்கெல்லாம் போராடுறாங்க, அவங்களுக்கு நாம் யாரும் திரை தியேட்டர் ஓனர் இப்போ நாலு நாள் மூடினாங்கன்னா உங்களுக்காக மக்களுக்காக தான் மூடணும். இவ்வளவு ஏன்னா கட்ட போறது நீங்க ஆடியன்ஸ், படம் பார்க்க வர்றவங்க அதை மேலே கட்டிட்டு உள்ள வர்றாங்க. என்னங்க இது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் அப்படின்னா? அந்த அந்த வாழைப்பழ கம்பெனி அவர் சொன்னார்ல, இது மாதிரி ஜிஎஸ்டி இந்த இருக்கு, இது என்ன அதாங்க இது அந்த கேள்விக்கு வேறு. போகிற போக்க பார்த்தா அது நிறையா பேசலாம், பேசிட்டு இருக்கு, அது வேற விஷயம். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் சொல்ல வர்றேன். முதல் முதல் இந்த டிவியில் பார்த்த உடனே துண்டுச்சீட்டில் எழுதுவது, முதல் நாள் நான் டிவியில் பார்த்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஜிஎஸ்டி பற்றி ஷார்ப்பாக பேசுறது ரொம்ப தேவையான விஷயம். துண்டுச்சீட்டில் எழுதுவது ஒழிக்கப்படும். இது அது துண்டுச்சீட்டில் எழுதுவதா சின்ன வியாபாரிகள்லாம் பண்ணுறாங்கல்ல பல இது அதை சொல்கிறாங்க போல. துண்டுச்சீட்டில் தான் ராமாயண மகாபாரதத்தை எழுதிக்கிட்டு பிரசங்கம் பண்ணுறாங்க பீடி சுற்றுறவங்கெல்லாம் ஆந்திராவில். துண்டுச்சீட்டு எழுதிக்கிட்டு தான் பல பேர் இவ்வளவு ஏன் கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து அந்த ஒரு சிகரெட் அட்டை உள்ளே இருக்கு பாருங்க, அதில் ஸ்க்ரீன் பிளே எழுதிடுவாங்க. அந்த வெளியில் இருக்கிறத பிரித்து விட்டு அதில் கதை வசனம் ஒட்டுமொத்தமாக எழுதியிருக்காங்க. எத்தனையோ அவார்டு வாங்கியிருக்கு, எத்தனையோ வாங்கியிருக்கு. துண்டு சீட்டில் எழுதுன்னு அவ்வளோ கேவலமா? நம்ம சிஎம்ஐயா கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முத முத போய் இந்த வெள்ளம்லாம் வந்த உடனே போய் பார்த்தார். டிவியில் காமிச்சாங்க, நானும் பார்த்தேன். அது நஷ்ட ஈடு கேட்டு வெள்ளத்துக்கு டேமேஜஸ் ஏதோ கேட்டு அப்படி மோதி இப்படி உட்காந்துருந்தார். அவர் அழகாக அந்த துண்டு சீட்டு தான் எடுத்து ஒன்று ஒன்றா படித்தார். அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அது ஒரு முட்டாள்தனமாக இருக்குது, யார் எப்படி பழக்க வழக்கமோ என்ன வியாபாரமோ அதுதான் எழுதி வைப்போங்க. ரெண்டாவது அதில் வந்தது நேரடி அந்நிய முதலீடு பெருகும் ஜிஎஸ்டினால. அது அதை பற்றி இப்போ விழாவாரியாக வரேன். நேரடி அந்நிய முதலீடு பெருகும் அப்படின்னு அதில் வந்திருக்கு. சரி, அது என்ன நேரடி அந்நிய முதலீடு? யாராவது கொஞ்சம் புரிய வைங்களேன் சத்தமாக. வெளியே வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய இங்கே வரும் இல்லையா? அதுக்கு தான் ஒவ்வொரு நாடாக போகிறாரு மோடி அவர்கள், அதான் செய்கிறாங்க இல்லையா? நேரடி அந்நிய முதலீடு பெருகும்னா என்னங்க? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஜிஎஸ்டினால வெளிநாடு ஒவ்வொரு நாடு இப்போ ஐயா போகிறார் பிரதமர், நமக்கு என்ன எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம உரிமைகள் பாதுகாக்கப்படணும், இதுதான்.
அதாவது நான் ஒன்று கேட்குறேன், இது சபையில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், தப்பு இல்லை. ஒரு அழகான பெண், அற்புதமான பெண், நல்ல ஆண்மகன், கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவன் வந்து ஒரு அழகான பையன், அவன் தன்னை மாதிரி ஒரு மகன் வேணும், என்ன மாதிரி ஒரு மகனை பெற்றுக் கொடுன்னு தான் அவன் ஆசைப்படணும், அதான முறை. அவன் எதுக்கு ஃபாரின்ல போய் வெளியே ஊதா கண்ணா நல்லா அழகா தங்க கோல்டோட முடியோட இருக்கான் அப்படின்னு அவனை கொண்டாந்து விட்டு குழந்தை பெக்க வைப்பானா? What nonsense! இதை போன்றதான் அயோக்கியத்தனமா இருக்கு, முட்டாள்தனமா இருக்கு. காந்திஜி சொன்னதுக்கு எதிராக, காமராஜர் சொன்னதுக்கு எதிராக, நம்ம இந்திய பொருளாதார இதுக்கே எதிராக அந்நிய முதலீடு எதுக்குங்கிறேன். அந்நிய முதலீடு எதுக்கு நமக்கு? யார் கேட்டா? இங்க என்னென்ன இருக்கு, எவ்வளவு இருக்கு, யாருக்கு வேணாம் அந்நிய முதலீடு? இவங்க கார்பரேட் கம்பெனியை வளர்க்கறதுக்கு, வாழ் வளர்த்து வர்றதுக்கு, அதுல புரோக்கரைஸ் பண்றதுக்கு, இது எல்லா மக்களுக்கும் புரியுதா இல்லையா? எவ்வளவு பெரிய அசிங்கம் அவங்க பண்றது. Not tolerable, not tolerable. ஒரு இந்த சத்தியமாக நான் வேலை இல்லாத விவசாயி கதை தான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க நம்பணும். என்ன கதாநாயகன் நீங்கப்பா, அவர் காட்டுங்கப்பா கொஞ்சம். அவர் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு காத வச்சுக்கிட்டே இருப்பார் இந்த சகுந்தலாவை. எங்க இருக்கார் கதாநாயகன்? இல்லை இல்லை, கதாநாயகனை கேட்டேன்ப்பா, கதாநாயகியை கேட்கல. நீ ஆகுன்னா செகண்ட் இப்படி தூரி ஆட்ட ஆரம்பிச்சிடுற, என்னப்பா இது பக்கத்துல இருந்தே பார்த்த மாதிரி. நல்லதான்ப்பா, நல்லா இருக்கட்டும்பா. அது ரொம்ப சொன்னால் படம் பார்க்க வர மாட்டாங்கப்பா. கதாநாயகன் வந்து உட்காரு, வேலை இல்லாத விவசாயி கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா. நாம் இப்போ சந்தோஷமாக இருக்கோம், இந்த படம் நல்லா ஓடட்டும், வாழ்த்துக்கள். நானும் எல்லாரும் மாதிரியும் சும்மா பாராட்டிட்டு போயிட்டா நல்லா. எவ்வளோ செலவு படங்கப்பா. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பேனர், திரும்புகிற இடமெல்லாம் பேனர், பயங்கர தில்லு. ஜெயிச்சிருவா நீ, நல்லா ஜெயிச்சிருவ. பாட்டெல்லாம் நல்லா பாடிருக்கீங்க. அந்த கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ரோஸ் கலர் பஞ்சமிட்டாய் சட்டை போட்டுக்கிட்டு ஆடுற ஆட்டம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பானுவா இதுன்னு எனக்கு அதிசயமாக இருக்குது, ரொம்ப அசத்தில் இருக்கு. அத்தனை வருஷம் ஆச்சு பார்த்து ரொம்ப யூத்தாக இருக்குது. பரவாயில்ல, அது கல்யாணத்துக்கு அப்புறம் நடிக்க வரட்டும், நல்ல ஒரு பெர்ஃபார்மர், மிக அசத்தலாக இருக்குது. எனக்கு என்ன வேதனையாக இருக்குன்னா இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த தமிழகம் எஸ்டி அதை விடுங்க, நான் ஒரு நாலஞ்சு நாளாக சரியாக தூங்கவே இல்லை. காரணம் என்னென்னா எனக்கு அவ்வளோ விஷயம் தெரியாது. ஒரு இடத்துல கேள்விப்பட்டு அதை பல இடங்களில் கேட்குறேன், ஆமாம் உண்மைங்கிறாங்க. அதாவது இந்த கேரளாவில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது எல்லா டேம்லேயும், ஆந்திராவில் இருக்க ஃபுல்லாக இருக்குது, கர்நாடகாலேயும் ஃபுல்லாக இருக்குது. அந்த மேகதாதுங்கிற அணை கட்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த கட்டிக்கிட்டு இருக்க அணைக்கு மண்ணே இங்கேருந்து தான் போகுதான், மண்ணே இங்கேருந்து தான் போகுதான். ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு லாரியில் ஏற்றுறதுக்கு அவ்வளோதான் கவர்மெண்ட் கணக்கு. அங்கே எண்பதாயிரம், ஒரு லட்சம், எழுபதாயிரம்னு வாங்குறாங்களா? சரி, அதே மாதிரி கேரளாவும் போகுது. நாங்கள் அப்புறம் மிகப்பெரிய அதிர்ச்சி ஆனது. நான் உண்மையை கன்ஃபார்ம் பண்ணேன், என்னால் முடியல. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க.
அதாவது பத்து லட்சம் டன், பதினஞ்சு லட்சம் டன் மணல். வேலையில்லா விவசாயிங்கிற ஒரு டைட்டில் அடுத்த படம் எடுக்கிறாரு, சம்பந்தமாக இருக்கட்டும். பத்து லட்சம் டன், பதினஞ்சு லட்சம் டன் மண் இங்க இருந்து இந்த தமிழ்நாட்டு ஆறுகள்ல இருந்து காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, அமராவதி, காவேரி இதுல இருந்து ஒவ்வொரு மாசமும் கப்பல்ல மலேசியா, சிங்கப்பூர், மால்டீவ்ஸ்க்கு போய்கிட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்க இவங்க பண்றது. எக்ஸ்போர்ட்னா இவங்க உற்பத்தி பண்ணி அனுப்பணும். இதை எப்படி அனுமதிச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நடிப்புலயே ஒரு இதெல்லாம் போயிடுச்சு, எனக்கு தூக்கம் வரல. எப்படி இந்த நாடு உருப்படும்? ட்ரெஸ் இல்லாம போய் போராடியும் கண்டுக்கல, அது வேற விஷயம். இங்கேயும் போராடுறாங்க, நெடுவாசல்ல கண்டுக்கல. இங்க கழனி தண்ணி மாதிரி இருக்குது, என்ன கலந்து வருது? நம்ம மினரல் வாட்டர் தவிர, can water தவிர யாராலும் இப்ப குடிக்க முடியுதா? காட்டுறாங்க
தல வெளியே மழை பெய்யுதாம் தல.
காட்டுறாங்க, நம்மளால தாங்க முடியல. என்ன பெரிய கொடுமைங்க!
லிட்ரு.
அட பாவிகளா, என்னால தாங்க முடியும். பத்து லட்சம் டன், பதினஞ்சு லட்சம் டன் மணல் கப்பல் கப்பலா ஏற்றுமதி ஆகி அதுக்குன்னு வருது, ஏற்றி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு சொந்த தாய் உன்னோட தாயோட கரு குண்டலியை அறுத்து அனுப்புற மாதிரி இல்லையா? அது வெக்கமா இல்லையா உங்களுக்கு? உங்களை பால் குடித்த மார்பகங்களை அறுத்து எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு படலையா? சார் நல்லா கவனமா கேட்டுங்க உடங்களே, இது இதை நீ விடக்கூடாது. ஒரு பிடி மண் கூட வேறு மாநிலத்துக்கோ சாப்பாடு பிரேக்கு விவசாயி இருந்தா தாங்க சாப்பிட முடியும். ஏங்க மண்ணில் தண்ணியே நீ காட்டி தண்ணி எப்படிங்க வரும்? ஒரு இன்ச்சு வந்து அந்த ஆத்துல ஒரு இன்ச்சு மணல் நிக்கிறதுக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆகுமா அந்த ஓட்டத்துல? அப்பதான் நிக்குமா? அங்க போய் பார்த்தா அப்படியே டன் டன்னா அப்படியே ஒரு மரணக்கிரண அளவுக்கு தோண்டப்படுது. தோண்டி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அரசியல்வாதிகள் யாரா இருந்தாலும் சரி, முதல்வர் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அந்த எக்ஸ்போர்ட் இதை கேன்சல் பண்ணணும். இது சம்பந்தமா என்ன தொடர்பு கொள்ளுங்க. விவசாயிகள் யாரா இருந்தாலும் சரி, நான் நாளைக்கு காலையிலே போக தயாரா இருக்கேன். எந்த ஆத்துல எடுத்தாலும் சரி நான் அதை விட மாட்டேன். என்னோட சேர்ந்த மாணவர்கள் எத்தனை பேர், இளைஞர்கள், விவசாயிகள் எல்லாம் போராட்டத்துக்கு வாங்க. அப்பா நீ சகுந்தலாவை காதலிச்சுக்கிட்டே இருப்பா, எனக்கு ஒன்றும் கவலை இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. ஏதாவது ரேப்சின் அது வந்தால் கூப்பிடு, நான் உயிரோட இருந்தால் திரும்பி வரேன். இல்லை, இதை ஒத்துக்க முடியாது. எல்லாம் ஏமாத்துக்காரங்க. இங்க இருந்து மேகதாது அணை கட்டுறான் அணை கட்டுறான்னு சொல்லிட்டு அந்த கட்டுற அணைக்கு மணல் அனுப்பிச்சிட்டு இருக்கான். இது உண்மை, உண்மையை தவிர வேற இல்லை. எப்படிங்க? அதாவது ஒரு உற்பத்தினா நீ அந்த மணல்ல உற்பத்தி பண்ணு, உற்பத்தி பண்ணி ஒரு பொருளை அனுப்பு. நீ அதாவது ஒரு பொட்டல் காடு ஏதாவது ஒரு நாடு இல்லாத நாடு வேணா ஏற்றுமதி பண்ணலாம். மால்டீவ்ஸ், துபாய், சிங்கப்பூர், மலேசியா போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. அது எப்படி அனுமதிக்கலாம்? எவ்வளவு பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. இது தடுக்கப்பட்டால் ஒழிய எந்த இன்னொன்னு தடுப்பணை கட்டணும். நாளையிலிருந்தே கட்ட ஆரம்பிங்க.
பசியில் இருக்காங்க. சரி சகோதரா, இவர் பசியில் இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்களா வெளியூர்களில் இருந்து. அவர் பசியாற வேண்டும் என்பதற்காக மன்னித்து விட்டு விடுகிறேன். பரவாயில்ல, என்ன நான் பலியிட்டுக்கிறேன். இன்னொரு வர்றவங்க வாங்க. இந்த கலைவாணர் அரங்கம், கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் உதாரண புருஷர், மிகப்பெரிய சாதனைகள் பண்ணி சம்பாரித்து எல்லாத்தையும் வாரி வழங்கியவர், எம்ஜிஆருக்கே முன்னுதாரணமாக இருந்தவர். அந்த மேடையிலிருந்து நான் சபதம் ஏற்கிறேன், ஒரு பிடி மண்ணை கூட இனி தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்ப நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், அனுப்பக்கூடாது. அது எந்த ஆறா இருந்தாலும் சரி, நாளை முதல் நான் போராட போறேன். உடன் இருந்த நீங்க வாங்க, இதை தடுத்தே ஆக வேண்டும். தண்ணி வர்றது அப்புறம் இருக்கட்டும், தடுப்பணை கட்டணும். அந்த இந்த சமூகமே வாழ முடியாதுங்க. அது எதுக்காக எவனுக்காக சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியல. லட்ச லட்சம் கோடி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வெளிநாட்டு கார்பரேட் நிறுவனங்களை வாங்குறாங்க, என்னென்னமோ வாங்குறாங்க. I don't care. இது வந்து உன் தாய்க்கு நீ செய்யற துரோகம். இனி ஒரு பிடி மண்ணை கூட வேறு மாநிலத்துக்கோ வேறு நாடுகளுக்கோ அனுப்ப நாம் அனைவரும் சபதம் ஏற்போம், அனுப்பக்கூடாது என்று கூறி இந்த வேலையில்லா விவசாயிக்கு வேலை கிடைக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு ஒரு நிறுவனத்தோட இன்னொரு நிறுவனம் நாங்கள் இணைந்து செயல்படுறது வந்து உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. We music தங்கச்சி ஐஸ்வர்யா தொடங்கின ஒரு ஒரு company. First of all I would like to wish P V Prasad. ஒரு இயக்குனராக மட்டும் இல்லை, ஒரு மியூசிக் டைரக்டராக கூட ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமாக இருக்கார். இந்த திரைப்படத்தில் சகின் சகுந்தலாவின் காதலன் அப்படின்ற திரைப்படத்துக்கு இன்னைக்கு ஆடியோ நிகழ்ச்சியில் ரெண்டு வகையாக ஒரு கதாநாயகனாக நிற்கிறாரு. கதாநாயகனாகவும் இந்த இசை இயக்குனராக ரெண்டு வகையாக இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக நிற்கிறாரு. இந்த ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச் வந்து உண்மையிலே it is a very interesting affair. ஏன்னா சில பேர் வந்து அவங்க நடிக்க போகிற படத்தில் வந்து என்னென்ன சிறப்பம் சிறப்பம்சங்கள் இருக்கும்ன்றது ஆடியோ ரிலீஸ் மூலியமாக தான் தெரிவிப்பாங்க. ஸோ அந்த வகையில் டீசர் வந்து yes Prasad, you're bang on target. So கண்டிப்பாக வந்து ரிலீஸுக்கு முன்னாடி இருக்கிற க்யூரியசிட்டிக்கு எல்லா அம்சங்களும் இருக்குது இந்த இந்த திரைப்படத்தில். சகுந்தலாவின் காதலன் ஆனதுனால தான் வேலையில்லாத விவசாயி ஆயிட்டாரா என்னன்னு தெரியல. வேலையில்லா விவசாயியோட பட துவக்க விழா வேற இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. So I I appreciate his guts.
ஒரு போராளியா கண்டிப்பாக I can see is our makeup தெரியுதோ இல்லையோ இந்த காட்சிகளில் அவரோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மட்டும் ஒவ்வொரு ஷார்ட்லேயும் தெரியுது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு. நான் ப்ரூவ் பண்ணுவேன், நான் ப்ரூவ் பண்ண முடியும், என்கிட்ட திறமை இருக்குது அப்படின்ட்டு சொல்லி வர கதாநாயகர்களுக்கு தான் அதிகமான வெற்றி கிடைச்சிருக்கு. அந்த வகையில் கண்டிப்பாக இந்த கதாநாயகனுக்கும் ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வி மியூசிக்ன்ற நிறுவனம் வந்து தொடங்குனது காரணம் வந்து மறுபடி அதான், அதுக்கு பேர் நிறைய பேர் கே கேட்பாங்க என்ன வி வீணா என்னன்ட்டு. வீணா என் பேர் இல்லை, வெஞ்சன்ஸ், வெஞ்சன்ஸ் மியூசிக் அது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி என் படம் வந்து பயங்கரமாக வந்து ஒரு பாட்டு வெற்றி அடையும். உதாரணத்துக்கு ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்னு ஒரு ஒரு பாடல் பாண்டிய நாட்டில், அந்த படம் ஆடியோ ரைட்ஸ் விற்றதுக்கப்புறம் மேற்கொண்டு மறுபடியும் இன்னொரு படம் எடுக்கும்போது சரி கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கும் அப்படின்ட்டு போய் நிற்கும் போது இல்லைங்க மார்க்கெட்டே இல்லைங்க, ஆடியோ மார்க்கெட் சுத்தமாக டல் ஆயிடுச்சுங்க, இவ்வளோதாங்க கொடுக்க முடியும்னு. ஒன்றும் புரியல. இல்லை என்னது வருமானம் இருக்குன்ட்டு சொல்கிறாங்க, யூடியூப்ல இருக்க வருமானம், டிஜிட்டல் வருமானம் இருக்குது, அஃப்கோர்ஸ் ஃபிசிக்கல் சேல் இல்லை, பட் இவ்வளோ வருமானம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த துறையில், ஏன் அப்படின்ட்டு இன்னொரு திரைப்படமும் அதே மாதிரி தான் பார்க்கும்போது இல்லைங்க ஆடியோ மார்க்கெட் சுத்தமாக இல்லைன்னு. சரி என்னதான் இருக்குது இந்த ஆடியோ மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லி தான் தொடங்கணும் இந்த we music. இது ஏன் தொடங்கினேன்னா தயாரிப்பாளர்களுக்கு அவங்களோட பொருளுக்கு என்ன விலைன்றது, உண்மையான விலை என்னன்றது தெரியணும். உதாரணத்துக்கு எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன் அவர்களோட திரைப்படம் கயல்ன்ட்டு பிரபு சாலமன் சார் படம். எனக்கு சத்தியமாக அந்த படம் வாங்கணுன்ற எண்ணமே இல்லை. ஆடியோ ரைட்ஸ் ஜென்ரலாக கேட்டேன். ஒரு பெரிய ஆடியோ கம்பெனி வந்து என்ன சார் விலை சொல்லியிருக்காங்கன்னு, முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் சார். பிரபு சாலமன் அண்ட் இமான் காம்பினேஷனில் இப்படி முப்பத்தஞ்சு ரூபாய். சரி சார் அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அதுக்கு மேலே அஞ்சு லட்சம் நான் கூடுதலாக கொடுக்குறேன்னு. இல்லை சார் இப்போது இப்போ திரும்ப பிரதர் இப்போ தப்பாக நினைக்க வேணாம், ஐம்பது ரூபா சொல்கிறாங்க, அந்த ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சா நான் கொடுக்குறேன். படம் வாங்குற எண்ணமே இல்லை. கடைசியில் அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு வித்தார். ஆக்சுவல் விலை வந்து அவ்வளோதான். I think it's ninety ஒரு some somewhere around the corner. But ஆரம்பித்த அந்த ப்ரைஸும் அவர் கடைசியாக விலை கொடுத்த அந்த விஷயமும் வந்து அதை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த we music. அதே மாதிரி தான் இந்த திரைப்படமும் என்ன வருமானம் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் பிரசாத் உங்க உங்களுக்கு எந்த ஒரு பில்ஃபரேஜ் இல்லாமல் உங்க உங்க வீடு தேடி வந்து சேரும் அந்த செக்கு.
இதைத்தான் நாங்கள் தமிழ் சினிமா துறையில் எதிர்பார்க்குறோங்க. முயற்சி பண்ணுறது வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு, ஒரு சில நபர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் நாங்கள் வந்து இரவு பகலுமா ஒரே குடும்பமாக நாங்கள் செயல்படுறது காரணம் வந்து இந்த தமிழ் சினிமா துறை நல்லா இருக்கணும். ஏன்னா ஏகப்பட்ட குடும்பங்கள் இது நம்பி இருக்குது. அதே போல தான் நான் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு வரும். ஏன்னா ஜிஎஸ்டின்றது வந்தது இப்போது முறைப்படுத்திட்டாங்க, எல்லா எல்லோரும் காசு கட்டுறோம் அதுக்கேற்ற மாதிரி. இன்னொரு விஷயம் இன்னும் கேள்விக்குறியில் இருக்குது, கண்டிப்பாக அதுவும் நிறைவேறும்னு நம்புகிறோம். அந்த என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ்ன்ற அந்த முப்பது சதவீத டேக்ஸ். ஸோ கண்டிப்பாக தமிழக அரசாங்கம் வந்து எங்களுக்கு உறுதி பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கன்ஃபார்மாக வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் அபாலிஷ் ஆகும், வெறும் ஒரே டேக்ஸ் இருக்கும்ட்டு. அந்த அந்த முடிவு அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிக்கிறதுக்காக நாங்கள் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கள் கையில் வந்து தொழில் தவிர வேறு எதுவுமே தெரியாதுங்க. தயவு செய்து இந்த தமிழ் சினிமா துறையை காப்பாற்றுங்க. ஏன்னா ஒரு சராசரி ஒரு ஒரு குடும்பம் வந்து ஒரு தியேட்டருக்கு போகணுன்னா எல்லோரும் நினைப்பாங்க, உள்ளே போனோடனே கார் பார்க்கிங் ஒரு செலவு, அப்புறம் மேலே போய் தியேட்டரில் உட்காந்து அந்த அந்த கட்டணத்துக்கான அந்த அந்த குறி குறிப்பிட்ட கட்டணம். ஏன்னா ஒரு குடும்பம்னா நாலு பேர் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆன்லைன் புக்கிங் சார்ஜஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதை தாண்டி மறுபடியும் இப்போ ஜிஎஸ்டி, இப்போ இதை தாண்டி மறுபடியும் ஒரு ஒரு டேக்ஸ் வந்ததுன்னா ஆடியன்ஸ் கிட்ட சொல்லிக்கிற ஒரே விஷயம், பெரும்பாலும் தயாரிப்பாளருக்கு அதில் எந்த சதவீதம் அதிகமாக வருமானம் இல்லை. ஸோ அதை தான் நாங்கள் வந்து முயற்சி பண்ணி இந்த அரசாங்கத்துக்கிட்ட முறையாக வந்து இந்த ஆன்லைன் புக்கிங் ஆகட்டும், எந்த எந்த விஷயமா இருக்கட்டும், மக்கள் வந்து நல்லபடியாக தியேட்டருக்கு வந்து படம் பார்க்குறதுக்கு எல்லோரும் வலியுறுத்தணும். அது தயாரிப்பாளர் சங்கம் மட்டும் இல்லை, இந்த தமிழ் திரையுலகம் சார்ந்த அத்தனை அமைப்புகள் சேர்ந்து. ஏன்னா சினிமா வந்து இன்னைக்கு தியேட்டருக்கு வந்து பார்க்குறது it should not be a costly affair, but it should be a memorable affair. அதுதான் நாங்கள் வந்து we are trying our best. இதில் நிறைய பேர் நாங்கள் வந்து வில்லன்களாக தெரியப்படும், பட் எங்களுக்கு வந்து அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா தமிழ் சினிமா துறை நல்லா இருந்தால், முக்கியமாக பிரசாத் பட படத்துக்கு வந்து நாளைக்கு திரையரங்கத்துக்கு வந்து படங்கள் பார்க்க வரும்போது மேற்கொண்டு கண்டிப்பாக வந்து எல்லோருக்கும் ஒரு வருமானம் வரும். பிரசாதும் எங்கேயும் போக மாட்டார், அந்த திரையரங்கமும் எங்கேயும் எங்கேயும் போகாது. மக்கள் மறுபடியும் அந்த நல்ல படம் பார்த்து போகும்போது மறுபடியும் வந்து திரையரங்கத்துக்கு தான் வந்து அந்த ப மேற்கொண்டு படங்களும் பார்ப்பாங்க. அதுதான் we just want the chain reaction to continue. So we are hoping for a very very favourable decision from uh, our honorable Chief Minister and the state government. So all the best. எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரசாத், நீங்கள் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. அண்ட் எஸ், இது ரொம்ப மன்னிக்கும், இன்னொரு நிகழ்ச்சிக்கு வந்து போகலன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆயிடும். அந்த அளவுக்கு ஒரே நேரத்தில் கிளாஷ் ஆகிருக்கு நிகழ்ச்சிகள். ஸோ இந்த தயாரிப்பாளருக்கும் இந்த தயாரிப்பாளருக்கும் இந்த நடித்த பானு என்னோட தாமிரபரணி படத்தில் சேர்ந்து நடித்தாங்க, அவங்களுக்கும் மற்ற நடிகர்களுக்கும் நண்பர் செந்திலும் நடிச்சிருக்காரு தயாரிப்பாளர். எல்லோருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். God bless you. கண்டிப்பாக இந்த படம் டெஃபினட்டாக வெற்றி அடையணும். வெற்றி அடைஞ்சாதான் நீங்கள் மேற்கொண்டு படங்கள் இருப்பீங்க. And we are always there to support you.